Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது 1 minute, அந்த 1 minute அப்படி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஆமாங்க, நான் பொய் சொல்லவே இல்லை. உண்மையாக நான் சொல்ல போகிற இந்த 1 மினிட்ல நீங்கள் ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த 1 மினிட்ல நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களை ரொம்ப நேச்சுரலாகவும் ஈஸியாகவும் கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் ப்ரெக்னென்சி சம்மந்தமான டெய்லி ஒரு அப்டேட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பார்க்கலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் ஹெல்தி அண்ட் ஆர்கானிக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் அதே சமயத்தில் ஆர்கானிக்காகவும் ஹைஜீனிக்காகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகளையும் அதாவது மில்லட்ஸ் சிறுதானியங்களையும் பயன்படுத்தி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய லட்டு வெரைட்டிஸ், ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ், சத்து மாவு வெரைட்டிஸ் இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதெல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பிக்கில் இருக்கிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே இம்மீடியட்டாக ஃப்ரெஷ் ப்ரிப்ரேஷனாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயும் நேச்சுரல் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்கலாம், இல்லை சில பேருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், இல்லைனா PCOD, PCOS problem, இப்படி சில பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு இந்த 1 minute போதுங்க. பட் இந்த 1 மினிட்டு நீங்கள் டெய்லி ப்ராப்பராக கன்சிஸ்டண்ட்டாக தவறாமல் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ அப்படி என்ன அந்த 1 மினிட்ல இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வாங்க அது என்னென்னு உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதில் மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட கருப்பையை சுற்றியுள்ள பகுதிகளில், அதாவது ஓவரி, அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பப்பையோட உள் சுவர், கர்ப்பப்பை, இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், அதாவது இரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து ஒரு மெயின் ரீசன். அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆக்சிஜன் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதனால இர்ரெகுலர் பீரியட்ஸ், அப்புறமா வந்து பீரியட்ஸே கட்டி கட்டியாக வர்றது, இல்லைன்னா ஓவர் ப்ளீடிங் ஆகுறது, இல்லை பீரியட் ஃப்ளோ இல்லாமல் இருக்கிறது, கருமுட்டை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறது, கருமுட்டை குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது, எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபிசிக்கலாக சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு பக்கம் டயட் எடுத்தாலும் இன்னொரு பக்கம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான 3 சூப்பரான ஒரு ஃபர்டிலிட்டி யோகா போஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த 3 போஸையுமே நீங்கள் டெய்லி வந்து 20 செகண்ட்ஸ் பண்ண போகிறீங்க. அதாவது 20 செகண்ட். அப்போ 3 போஸ் அப்படிங்கிறப்போ 3 20 60, 60 செகண்ட்ஸ். அப்போ 1 minute. Daily வந்து இந்த 1 minute நீங்கள் பண்ணக்கூடிய இந்த டைம் உங்களை இயற்கையாக கருத்தரிக்க வைக்கும். இது நிச்சயமாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து உங்களோட மாதவிடாய் நாட்களை தவிர்த்து டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 1 minute spend பண்ணி நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா அந்த 1 minute 2 minute உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸை உங்கள் பாடியில் கொண்டு வரும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய போஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸ். இந்த பட்டர்ஃப்ளை போஸ் வந்து நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். One of the best fertility yoga அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்டர்ஃப்ளை போஸ் வந்து ஒரு வேளை உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 செகண்ட்ஸாவது நீங்கள் மினிமம் பண்ணணும். உங்களால் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 20 டைம்ஸ், அதாவது 20 தடவையாக 2 செட்டு நீங்கள் பண்ணணும். அதாவது அந்த பட்டர்ஃப்ளை போஸ் வந்து என்னென்னா உங்களோட 2 கால்களோட கட்டை விரல்களையும் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி உட்காந்து 2 பக்கமும் பட்டர்ஃப்ளை எப்படி ரெக்கை ஆட்டமோ அது மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணும்போது அது 20 டைம்ஸ் பண்ணிவிட்டு ஒரு செட்டு, அப்புறம் திருப்பி 20 டைம்ஸ் இன்னொரு செட்டுன்னு 2 செட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா legs up the wall pose. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் பெனிஃபிட்னு சொல்லலாம். இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பையை சுற்றியுள்ள பகுதிகளில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை குவாலிட்டி அதிகரிக்கும், ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். ஸோ இதையும் வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த legs up the wall pose வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டையும் விந்தணுவும் சீக்கிரமாக சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பீரியட்ஸான 3 நாட்கள் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா நாட்கள்லையுமே இந்த யோகாஸ் வந்து நீங்கள் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதையும் வந்து ஒரு 20 செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த பட்டர்ஃப்ளை போஸ்லேயே வந்து ஒரு வேரியேஷன் என்ன அப்படின்னா அந்த legs up the wall pose மாதிரியே படுத்துக்கிட்டு காலை வந்து நேராக நீட்டாமல் அந்த பட்டர்ஃப்ளை போஸில் எப்படி கால்கள் ரெண்டையும் மடக்கி வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி லெக்கில் வாலில் வச்சுக்கிறது. ஸோ இது ஒரு வேரியேஷன். இந்த வேரியேஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் வேரியேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 போஸையுமே வந்து நீங்கள் ரெகுலராக நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒரு 1 to 2 minutes spend பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சி நீங்கள் ரொம்ப நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும், கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கும், எண்டோமெட்ரியம் லைனிங் ப்ராப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த போசஸ் எல்லாமே வந்து எனக்கு யோகானா என்னன்னே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக பண்ணலாம். இவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி பண்ண முடியலன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பண்ணாலே அதுக்குண்டான பலன் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை எனக்கு இதை பற்றி சுத்தமாக தெரியலன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த 3 போஸையுமே நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே நிறைய யோகா மாஸ்டர்ஸ் பண்ணி காமிக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.